அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். முதல்ல முருகேசன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வண்டுகள் புதினம் ஒரு இரண்டு விருதுகளை வாங்கியிருக்குது. நான் ரெண்டே ரெண்டு போட்டிக்கு தான் அனுப்புனேன். அந்த இரண்டு போட்டிகளிலுமே விருதுகளை அது வாங்குச்சு. அப்படி இருந்தாலும் கூட என்னுடைய நாவல் குறித்த ஒரு எப்படி சொல்றதுன்னா, சமூகத்தால இது அங்கீகரிக்கப்படுமா, ஆசிரியர்களால அல்லது வாசகர்களால அப்படிங்கிற ஒரு பெரும் வினா எனக்குள்ளர எழுந்துகிட்டே இருந்ததுனாலதான் நான் அந்த நாவலினுடைய தொடக்கத்திலேயே குறிப்பிட்டிருப்பேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஆண்டுகள் நான் அந்த நாவலை வச்சிட்டே இருந்தேன். அப்புறம்தான் அதை தட்டச்சு பண்ணவே கொடுத்திருந்தேன். அப்புறம் நெடுஞ்செழியன் ஐயா திருமணமாகி திருவண்ணாமலைக்கு நான் வந்த பின்னால்தான் நெடுஞ்செழியன் ஐயா அவர்களிடம் கொடுத்த போதுதான் ஒரு கொடுத்த நம்பிக்கையில தான் அந்த நாவலையே நான் வந்து வெளியில கொண்டு வந்தேன். அதை நம்ம முருகேசன் ஐயா மிக சரியாக கணித்தார். நான் எழுதும் போது ஒரு படைப்பாளியா உள்ள போயிட்டேன். ஆனால் ஒரு வாசகியா அதை படிக்கும் பொழுது, ஒரு நாவலை நம்ம வாசிக்கும் போது எப்படி இருக்கணும் அப்படின்னா, முதல்ல வர்ணனைகள் இருக்கணும். அந்த காலம், அதனுடைய பின்னணி, இதை எதுவுமே என்னால சொல்ல முடியல. மீண்டும் ஒரு படைப்பாளியா போய் எழுதுறதுக்கான சூழல் ஆஹ் திருமணத்துக்கு பின்னால் எனக்கு அமையல. அந்த கணத்துக்கு மீண்டும் என்னால போக முடியல. நான் மிக நீண்ட முயற்சியை செய்த போதிலும் கூட என்னால வந்து அந்த வர்ணனைகளை இணைத்தா அது ரொம்ப செயற்கையா இருந்தது. அதனாலதான் நான் அதை வெளியிடவே வேண்டாம் அப்படின்னு ஆயிர நான் வந்து என்னுடைய முதுகலை பருவத்துல மறைமலை மாநில கல்லூரியில நான் படிச்சேன். மறைமலை ஐயா எனக்கு பேராசிரியரா இருந்தாங்க. அப்ப ஐயா வந்து இந்த மாதிரி எழுதுறவங்க எல்லாம் ஏதாவது எழுதுங்கம்மா அப்படின்னா, அப்படி ஐயா சொன்ன ஒரு வார்த்தைக்காகவே நான் உட்கார்ந்து என்னுடைய நாவலை ஒண்ணு எழுதினேன். ஒரு காதல் நாவல் அது. ஆஹ் அந்த அந்த பொருண்மையில எழுதப்பட்ட நாவல் இன்னும் வெளியிடப்படாமல் என்னுடைய இதுல பத்திரமா அப்படியே வச்சிருக்கேன். அப்படி நான் என் மீது எனக்கு நம்பிக்கை இல்லாமல், ஆனால் இதில் இருக்கின்ற அந்த தவறுகள் என்ன அப்படிங்கிறத நான் என்னால வந்து ஒரு வெளியில வந்து என்னோட பேருங்கிறத விட்டுட்டு படிக்கும் பொழுது என்னால் ரொம்ப தெளிவா உணர முடிஞ்சது. அத முருகேசன் ஐயா ரொம்ப அழகா தொட்டு காட்டினாங்க. பேசிய எல்லோரும் அதிலுள்ள சிறப்புகளை சொன்னீங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. நான் தனித்தனியாக ஒவ்வொருவனுடைய பெயரையும் குறிப்பிட்டு அது குறித்து நான் பேசுறேன். அதுக்கு முன்னால இந்த ஒரு செய்தி என்னன்னா, இந்த நாவல் உருவான விதம். இப்ப திரைப்படங்கள்லாம் எடுக்கும்போது ஒரு வழக்கம் என்னன்னா, அந்த படம் உருவான விதம் மாதிரி இந்த நாவல் உருவான விதம் என்னன்னா, எனக்கு மனசுல ஒன்னே ஒண்ணுதான் இருந்துச்சு.
காட்டுக்கோட்டை பகுதியை சேர்ந்தவள் தான் நானு. காட்டுக்கோட்டை அரசு கலை கல்லூரியில, வடசென்னிமலை அரசு கலை கல்லூரியில ஆஹ் முன்னாள் மாணவி நான். இப்போ நம்ம ஊர்ல அஹ் மிகச்சரியா சொல்லணும் அப்படின்னா, எங்க ஒரு நாங்க ஒரு பத்து வீடு நிலம், நிலத்திலேயே வீடுன்னு வச்சுக்கோங்க. அதுல நிலத்துல இந்த பருத்தி பயிரை போய் வேலை செய்யாத ஆட்கள் யாருன்னா எங்க பகுதியில நாங்க மட்டும்தான். வயசு பிள்ளைங்க அல்லது சின்ன பிள்ளைங்களா இருந்த போது கூட இந்த பணியை எங்கள் பெற்றோர்கள் தான் எங்களுக்கு வழங்கல. எங்க அப்பா எங்களை நல்லா படிக்க வச்சாரு. ஆனால் என்னுடைய தோழியாக இப்ப நீங்க பாக்குற எல்லாருமே அதுல பேசுற வரக்கூடிய தொ துரையாகட்டும், ராணி ஆகட்டும், உள்ள இருக்கிற எல்லாருமே நான் கண்ணால் பார்த்த, பழகிய, பேசிய நடமாடும் மனிதர்கள் தான், நடமாடிய மனிதர்கள் தான். ஒரு ஒண்ணு கூட அதுல புனையவே கிடையாது. அஹ் கி ராஜநாராயணன் ஒரு நேர்காணல்ல சொல்லியிருப்பார், நான் வந்து இவ்வளவு நல்ல கதை எழுதுறேன், இவ்வளவு நல்ல சிறப்பா இருக்கு அப்படின்னு நீங்க தான் ஏன் என்ன கொண்டாடுறீங்க? எங்க ஊர் ஆளுங்களுக்கு இந்த கதையெல்லாம் போய் சொல்லிப்பாரு. எங்க ஊர் ஆளுங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என்னது நடக்கிறத அப்படியே இவர் பேசியிருக்காரு, இதெல்லாம் ஒரு கதையாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாரு ஒரு நேர்காணல்ல. அந்த வார்த்தை அப்படியே நூத்துக்கு நூறு எனக்கு பொருந்தும். எங்கள் பகுதி மக்கள்கிட்ட போய் இந்த கதை அப்படின்னு இதை எடுத்து சொன்னோம்னா, இங்க நடந்ததை அந்த பிள்ளை சொல்லி இருக்குது, இதுல என்ன கதை அப்படின்னு கேட்பாங்க. அதில் சொல்லப்பட்டதுல ஒரு ஒரு செய்தி கூட புனைவே கிடையாது. இது எல்லாமே இதை விட அழுத்தமானதாக, இதை விட மோசமானதாக வெளியில சொல்லப்படாத விஷயங்கள் தான் அங்க இருக்கே தவிர ஒரு சம்பவம் கூட இதுல புனைவே இல்லை அப்படிங்கிறத அஹ் இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன். ரெண்டு, இந்த நாவல் ஏன் எனக்கு எழுதணும்னு தோணுச்சு அப்படின்னா, நம்ம படிச்சிருக்கோம், இந்த சமூகத்துல நம்ம வாழ்ந்திருக்கோம். நம்முடைய கடமை என்ன அப்படின்னா, குறைந்தபட்சம் இதை திருத்துற ஒரு அதிகாரத்துல நம்ம இல்லை, ஃபைன். ஆனால் இப்படி இருந்துச்சுன்னு பதிவு பண்ண வேண்டிய ஒரு கடன் எனக்கு இருக்கு அப்படின்னு அந்த வயசுல எனக்கு தோணுச்சு. அதனாலதான் அந்த நாவலை, நாவல்னு சொல்லப்படுற நீங்கெல்லாம் ரொம்ப பெருந்தன்மையா இருக்கிற, அதனாலதான் இதெல்லாம் பாராட்டி பேசுறீங்க, சொல்லப்படுற அந்த ஒரு கண்டென்ட்டை நான் எழுதினேன். இது ரெண்டாவது செய்தி. அடுத்தது, அஹ் முருகேசன் ஐயாவினுடைய உரையை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே ஒரு தேர்ந்த திறனாய்வாளரா, தேர்ந்த ஆராய்ச்சியாளரா, அவருடைய ஒவ்வொரு ஆஹ் அடுத்தடுத்து அழைக்கும் போதும் சரி, ஒருவர் சொல்லியதை தொகுத்து சொல்லும் போதும் சரி, அதுல ஏற்பட்ட அஹ் சிக்கல் அல்லது அவர்களுடைய பாராட்டு, இந்த ரெண்டுத்தையும் இணைத்து இப்படி சொல்லலாம் அப்படின்றத நான் என்ன நினைக்கிறேனோ அதை ஐயா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆஹ் உண்மையிலேயே முதல்ல வந்து செல்வம் ஐயா அவர்கள் பேசினாங்க.
ஆஹ் இந்த அதுல வந்து ஒரு வரி என்னன்னா, இப்ப நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், ஏ அங்க நடக்கிற விஷயத்த பதிவு செய்ய வேண்டியது ஒரு எழுத்தாளரினுடைய கடமை, ஒரு பட படைப்பாளரின் கடமை. அதுதான் அந்த இலக்கியம்தான் ஏதாவது ஒரு இடத்துல யார்கிட்டயாவது போய் சேர்ந்து ஏதேனும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஆஹ் நெய்வேலி பாரதிகுமாரினுடைய ஆஹ் கதையை படிக்கும் பொழுது என்னோட ஒரு ஒரு என்ன செய்தி அதுல வரும்னா, ஒரே வரியில நம்ம எச்சிலை இந்த கல்யாணத்தெல்லாம் போய் சாப்பிடுறோம், அப்படி சாப்பிடுற எச்சிலை எடுக்கிற ஒரு கேரக்டரா முருகேசன் அப்படின்னு ஒருத்தர் அவர் படைச்சிருப்பார். அவன் என்ன பண்ணுவான்னா, அந்த எச்சிலையை எடுக்கும் பொழுது நிறைய மிச்சமான உணவுகளை வைத்து அஹ் போறவங்களை திட்டிக்கிட்டே எடுப்பான். அந்த இலை அப்படிங்கிறத அவன் வந்து எப்படி பார்ப்பான்னா, சுத்தமா இருக்கணும், அந்த பொருள்களை வேஸ்ட் பண்ணாம இருக்கணும். அப்படி இருப்பவர்களை தான் அவன் மனிதனாக மதிப்பான். அவனுக்கு கல்வியறிவு கிடையாது, எந்த விதமான நம் சமூகம் அங்கீகரிக்கின்ற எந்த விஷயமே அவன்கிட்ட இல்லை, அப்படிதான் அவர் படைச்சிருப்பார். ஆனால் அவன் சொல்ற அந்த விஷயம் சமுதாயத்தினுடைய உச்சத்தில் இருக்கிற அல்லது கல்வியை பெற்ற நாம எல்லாரும் கை கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அந்த நான் அந்த சிறுகதையை படித்த எவருமே அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு போனா வேணான்னு, எனக்கு இது வேணும் வேணான்னு முடிவு பண்ற இடத்துக்கு வந்துருவோம். இப்படி ஒரு இலக்கியம் என்பது மனிதர்களை மாற்றும், ஏதாவது ஒரு இடத்துல அவங்களுடைய இதயத்தை தொடும் அப்படின்றதுதான் என்னுடைய நோக்கமாக இருந்தது. இந்த செய்தியை செல்வம் ஐயா அவர்கள் அழகா எடுத்து காமிச்சாங்க. ஒரு இலக்கியம் வாழ்வை மாற்றும் அப்படிங்கிற அடிப்படையில தான் நிறைய இலக்கியங்கள் எழுது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அடுத்தது ஐயா குறிப்பிட்ட இன்னொரு மிக சரியான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நம்ம உணவுப் பொருள்களை வேணும் வேணாம், நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்ற இடத்துக்கு இன்றைய சமுதாயத்துல முக்கியமா நகர வாழ்வில் இருப்பவர்கள் வந்திருக்கிறோம். ஆனால் கிராமத்துல மூன்று வேளைக்கும் ஒரே உணவையும் அல்லது ரொம்ப மிகச்சிறப்பான உணவுகளை எப்போதாவதும் சாப்பிடுகின்ற மனிதர்கள் இருப்பதை ஐயா அவர்கள் குறிப்பிட்டிருந்தாங்க. அடுத்ததா இதை வந்து பொது உடைமை சமுதாயத்தோட இணைத்து முதலாளித்துவத்தினுடைய தோல்வி அப்படின்னு முத்தாய்ப்பா முடிச்சது ரொம்ப எனக்கு வந்து என்னுடைய கதையினுடைய ஓட்டத்துக்கு பொருத்தமானதா இருந்தது. ஏன்னா ஆஹ் முதலாளித்துவம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது வெறும் அதானி அம்பானியை மட்டும் இல்லாம அந்தந்த பகுதியில இருக்கிற அந்த கொஞ்சமா நிலம் வச்சிருந்தா கூட அது ஒரு ரெண்டு ஏக்கரா இருக்கட்டும், மூணு ஏக்கரா இருக்கட்டும், அவங்க அந்த நிலத்தினுடைய உரிமையாளர்கள், அவங்க எந்த மாதிரி சுரண்டுறாங்க அப்படிங்கிற செய்தியை அது அதுல நான் பதிவு பண்ணியிருப்பேன். அதை ரொம்ப அழகா தொட்டு காட்டியிருந்தாங்க ஐயா, மிக சிறப்பாக இருந்தது. நன்றி செல்வம் ஐயா. அடுத்ததா அஹ் தனக்கோட்டி ஐயா வந்து அதே போல கார்ல் மார்க்சினுடைய ஒரு மேற்கோளை காமிச்சு சிறப்பா அதை சொல்லியிருப்பாங்க, அஹ் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உழைப்பு வந்து வாழ்க்கை நகர்த்துவதற்காக இருக்கணும் அப்படிங்கிற செய்தியை அவங்க சொல்லியிருந்தாங்க. அந்த உழைப்பு இல்லைன்னாலும் ஆண்கள் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டுட்டு போயிடுவாங்க கிராமங்கள்ல. ஒரு ஆண் வந்து மிக கட்டாயமாக வேலை செய்யணும். நீங்க கிராமத்துல நம்ம எல்லாம் பார்த்து வளர்ந்ததுதான், அல்லது இப்ப நம்ம கிராமத்துல இருக்கிறவங்களை போய் பார்த்தாலும் ஹம் நகரத்தில் இருக்கின்ற பெண்கள் சந்திக்கின்ற பல சிக்கல்களை கிராமத்து பெண்கள் சந்திக்கவே மாட்டாங்க. த சுமார் அப்படின்ட்டா முடிஞ்சிடும். ஆண்கள் யாரும் அங்க பேசவே முடியாது. பெண்கள் எடுக்கின்ற அது அது ஒரு காலகட்டம் தாண்டிட்டா பெண்கள் எடுக்கின்ற முடிவுக்கு ஆண்கள் தலையாட்டுபவர்களாக தான் இருந்தாகணும். ஏன்னா உழைப்பு மொத்தமும் இவங்களோடதான் இருக்கும். அப்போ ஆஹ் அவர்களுடைய சூழலை டக்குன்னு தட்டி அவங்களை அடக்கி ஆள்கின்ற பல பெண் ஆளுமைகளை கிராமங்கள்ல நான் பார்த்திருக்கேன். அந்த மாதிரியான ஒரு பெண்ணாக தான் ஆஹ் நம்ம லக்ஷ்மி இருக்காங்க. கணவனை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்து இருக்கக்கூடிய லக்ஷ்மியால சமுதாயத்தை வச்சிருக்க முடியாது. அந்த இடத்துலதான் ஆஹ் அந்த பெண்ணிற்கு இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் வருது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அடுத்ததா எல்லாருக்குமே கேட்ட ஒரு கேள்வி, பின்னாடி ஆஹ் தனக்கோட்டி ஐயாவா இருக்கட்டும், நம்ம முருகேசன் ஐயாவா இருக்கட்டும், கடைசியா பேசின செலின் மேடமா இருக்கட்டும், எல்லாருமே பொட்ராயியை பத்தி சொல்லியிருந்தீங்க. அஹ் பிடாரி வழிபாடுதான் பொட்ராயி. பிடாரியை தான் சொல் வழக்குல பொடராயி அப்படின்ற பேர்ல சொல்லுவாங்க. ஏன்னா பிடாரி அப்படின்ற பெயரை குறிப்பிடாமல் பொடராயிங்கிற பேர்ல குறிப்பிட்டிருந்தாங்க. அடுத்ததா ராமன் ஐயா குறிப்பிடும் போது கவிதை ரொம்ப அழகா இருந்தது. ஆயிரம் பிரச்சனைகள் ஆண்களுக்கு, ஆமா ஆண்களோட சேர்த்து ஆயிரத்து ஒரு பிரச்சனை பெண்களுக்கு. இது இன்றும் நிறைய பெண்களினுடைய வாழ்க்கையில பொருத்தமானதாக இருக்கின்ற சூழலை நம்ம பார்க்கிறோம். அப்படி ஒரு கவிதையோடு தொடங்கி ஆஹ் ரொம்ப அழகா ஐயா அவர்கள் பாடினாங்க. பாடல்னா வந்து நம்ம சினிமா பாடல்களையே கேட்டு புளித்து போன கா காதுகளுக்கு ஆஹ் தானாகவே மெட்டமைத்து ரொம்ப செழுமையா தன்னுடைய பேச்சை ஐயா அவர்கள் தொடங்கினாங்க. மிகச்சிறப்பாக இருந்தது. ஐயா அவர்கள் வந்து இந்த கவிதையோடு தொடங்கி இந்த நாவலில் இருக்கக்கூடிய பல செய்திகளை, குறிப்பா எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது என்னன்னா அந்த அஹ் குழந்தைகளினுடைய விளையாட்டு தான். அவங்களோட அந்த சோகங்கள் எதுவுமே அவங்க வாழ்க்கையில அவங்களுக்கு தெரியவே தெரியாது. எப்பவுமே ஜாலியா இருப்பாங்க. எவ்வளவு சண்டை நடந்தாலும் சரி, எவ்வளவு திட்டு திட்டினாலும் சரி, அந்த நொடி அமைதியா இருந்துட்டு அந்த கணத்தை கடந்து போயிடுவாங்க. அந்த செய்தியை எல்லாருமே முன் வச்சிருந்தது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அடுத்ததா அதே மாதிரி ஐயா அவர்கள் தம்முடைய பால்யத்தினுடைய உணர்வுகளையும் பகிர்ந்திருந்தாங்க. ஆஹ் அடுத்ததா முருகேசன் ஐயா பேசும்பொழுது ஒரு செய்தியை குறிப்பிட்டாங்க. அது அப்படியே எனக்கு லக்ஷ்மியை நினைவுபடுத்தியதா இருந்தது. என்னன்னா, ஐயாவினுடைய தாய் வாழ்நாளின் இறுதி வரை உழைப்பவராகவே அல்லது தன்னுடைய குடும்பத்தை சுமக்கும் ஆஹ் ஒரு மொ முதல் ஆளுமையாக அவர்கள் இருந்ததை ஐயா பதிவு பண்ணாங்க. எதுக்குமா இவ்வளவு கஷ்டப்பட்டு போய் நீ அங்க எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யற அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒரு ஆள் இந்த இடத்துல ஒரே ஒரு ஆள் இன்னைக்கு போதும் அப்படின்னா யார் நல்ல வேலை செய்யறாங்களோ அவங்களதான் வேலைக்கு கூப்பிடுவாங்க. அப்ப நாம அந்த இடத்துல நல்ல பேர் எடுத்து வச்சிருந்தா தானே நம்ம போய் சம்பாதிக்க முடியும், நிக்க முடியும்ன்ற ஒரு தருணம் ஒவ்வொரு தாய்மார்களினுடைய மனதிலும் இருக்கும். அதை ஐயா அவர்கள் பதிவு பண்ணாங்க. அந்த உணர்வு தான் லக்ஷ்மிக்கும் இருக்கும். அடுத்ததா அஹ் பாரதி ஐயா அவர்கள் பேசும் பொழுது அஹ் அவங்களும் பொது உடைமை கட்சியினுடைய பொறுப்புல இருக்கிறதுனாலயோ பொது உடைமை செய்தியை ரொம்ப அழகா திகட்டாமல் கொடுத்திருந்தாங்க. அஹ் உழைப்பவர்களுக்கு நிலம் எப்பவுமே சொந்தமா இருக்கிறதே இல்லை. அது வந்து ஆஹ் விடுதலைக்கு முன்னாலும் சரி, எப்போது வரையிலும் சரி, இப்ப வரைக்குமே அது ஒரு புள்ளி விபரத்தோட ஐயா அவர்கள் அறுபத்தஞ்சு லட்சம் ஏக்கர் நிலம் வந்து இந்த மாதிரிலாம் இருக்கு என்றாலும் கூட இல்லை அப்படிங்கிற செய்தியை அழகா சொல்லியிருந்தாங்க. ஆஹ் இறுதியா ஐயா அவர்கள் குறிப்பிட்ட ஒரு செய்தி, மக்களுக்கான ஒரு படைப்பாளியா இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அடுத்ததா நம்ம முருகேசன் ஐயா அதற்குரிய இதை கொடுக்கும் பொழுது உடன்படுத்தல் உத்தி அப்படிங்கிற ஒரு செய்தியெல்லாம் இணைத்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு அந்த நோக்கத்துல நான் சிந்திக்கவே இல்லை. ஆனா அப்படி யோசிக்கும் போது மிக சரியானதா இருந்தது. அடுத்ததா செலின் மேம் வந்து மின்னல் மாதிரி வந்திருந்தாங்க. அவங்க பேச்சிலேயே ஒரு கலகலப்பும் ஒரு வீரியமும் ரொம்ப அழகா ஒரு விஷயத்த சொல்ற விதமும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப யதார்த்தமா இப்படி இருந்தேன், அப்படி இருந்தேன், அப்படி பார்த்தேன். என்னன்னா இயற்கை வந்து இன்னைக்கு சதி பண்ணிருச்சு. முருகேசன் ஐயாவினுடைய உரையிலும் எனக்கு சரியா ஒரு சில வரிகள் விழவே இல்லை. செலின் மேமோட பேச்சுல பாதிக்கு மேல ஆஹ் காற்றும் இந்த மின்னலும் இடியும் மழையும் கொண்டு போயிடுச்சுன்றது எனக்கு பெரிய வருத்தம் தான். விடமாட்டேன், ஐயா கிட்ட எண் கேட்டுட்டு தனியா ஒரு முறை மேம் கிட்ட நிச்சயமா பேசுவேன். அதுல அவர்களுடைய வாழ்வில் ஒரு எட்டாம் வகுப்பு படித்த பெண் குறித்தும் அம்மா அவர்கள் குறிப்பிட்டது எனக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருந்தது. இப்போ அடுத்ததா இறுதியா ஐயா வந்து ஒரு வினாவை எழுப்பியிருந்தாங்க. பிடரா பொடராய் குறித்து நான் சொல்லிட்டேன். பிடாரியம்மன் எந்த பகுதியை சேர்ந்தது இந்த கதை அப்படின்னா, காட்டுக்கோட்டை ஊரை சுற்றிய கிராமத்தில் ஆஹ் இவங்க செல்வம் ஐயா சரியா கணிச்சாங்க. தொண்ணூறுகளில் நடந்த கதை இது. சரி, இன்னைக்கு அப்படிதான் இருக்காங்களான்னா, இன்னைக்கு குழந்தை தொழிலாளர்கள் வந்து குறைஞ்சிருக்கிறத நான் பாக்குறேன். அந்தந்த வீட்டு குழந்தைகளே இறங்கி வேலைகளை செய்வதை என்னுடைய கண்களால் நான் காண்கிறேன். அந்த குழந்தை தொழிலாளர்கள் வந்து கொண்டு இந்த மாதிரி எல்லாம் வேலை செய்யும் பொழுது ஆஹ் அரசு திட்டங்களின் மூலமாக, இந்த குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு திட்டம் மூலமாக இந்த மாதிரி பிள்ளைங்களை கூட்டிட்டு வர்றதெல்லாம் பெரிய அஹ் பிரச்சனைக்கு ஆளாயிடும் அப்படிங்கறத தெரிஞ்ச பின்னாடி அந்த செயல் அவ்வளவா நடைபெறது இல்லை. ஆனால் அக்கம் பக்கத்து வீட்டுல இருந்து இப்போ இந்த வீடு இருக்குன்னா பக்கத்துல இன்னும் பக்கத்து நிலத்துக்காரங்க வீடு இருக்குன்னா அவங்கள கூட்டிட்டு போய் வேலை பாத்துக்கிறாங்க. அப்போ அஹ் இந்த உழைப்பு சுரண்டல், அதுவும் குழந்தை தொழிலாளர்களை வைத்து செய்யக்கூடிய அந்த உழைப்பு சுரண்டல் வந்து இப்போ உம் ஒரு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் கம்மியாயிட்டத கண்ணால நான் பாக்குறேன் எங்க பகுதியில. அது உண்மையிலேயே எனக்கு பெரிய மகிழ்ச்சி அஹ் தரக்கூடிய ஒரு செய்தியாக இருந்தது. அஹ் இது தவிர்த்து அஹ் இந்த நாவலை அஹ் கொடுத்துட்டு வந்துட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். அது குறித்து ஐயாட்ட ஒரு முறை கூட நான் நினைவுபடுத்தவும் இல்லை, பேசவும் இல்லை. என்றாலும் கூட ஒரு இதை இதை எடுத்து இத்தனை பேருக்கு அனுப்பி ஒரு தேர்ந்த ஆஹ் தலைவர் போல எல்லா செயல்களையும் உம் இதான் தலைவனுக்கு அழகு. ராஜராஜ சோழனை வந்து நம்ம ஏன் கொண்டாடுறோம்னா ஆஹ் நிர்வாகத்தில் அவர் தேர்ந்தவர். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நம்ம படிச்சோம்னா நமக்கு நல்லாவே தெரியும். எல்லா அதிகாரங்களையும் சரியா பிரிச்சு கொடுத்திருப்பாரு. தன்னுடைய சித்தப்பாவுக்காக தன்னுடைய பதவியையே விட்டு கொடுத்திருப்பாரு, அப்புறமா பதவிக்கு போவாரு. அந்த மாதிரி ஒரு தேர்ந்த தலைவரால் எல்லாத்தையும் திட்டமிட்டு செய்ய முடியும். அந்த மாதிரி முருகேசன் ஐயா அவர்கள் ஆஹ் சரியா அனுப்புறதுல இருந்து எல்லாமே செஞ்சு ஆஹ் என்னையும் இந்த மேடைக்கு அழைத்து அங்கேயும் அவங்க நம்ம கல்லூரியிலையும் பேசுவதற்கான வாய்ப்பினை வழங்கி தற்பொழுதும் பேசுவதற்கான வாய்ப்பை வழங்கிய முருகேசன் ஐயாவிற்கு என்னுடைய கூடுதல் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய பாண்டியராஜ் ஐயா, செல்வம் ஐயா, ராமன் ஐயா, பாலாஜி ஐயா, பாரதி ஐயா, கணேசன் ஐயா, ஆஹ் என்னுடைய க இணையர் திரு ரஞ்சித் ஐயா, பிரதீப் ஐயா, என்னுடைய சகோதரி சசிரேகா மற்றும் தனகோடி ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி.